ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 புடலங்காயை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, 5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது போக 1/4 கப் துருவன தேங்காய். ஒரு வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோட வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். சின்ன வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க புடலங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காய் வதங்குறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 to 7 minutes தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். புடலங்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்துக்கு 2 டைம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் துருவி வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். கல்லீரலுக்கும் இந்த காய் ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி இலையை தூவி இறக்கி வச்சிடலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான புடலங்காய் பொரியல் ரெடி. Thank you for வாட்சிங்.